Karthigai Deepam நேற்றைய எபிசோடுல மயில் வாகனம் நல்லா வந்து சந்திரகலாவை மாட்டி விட்டுறாரு. சாமுண்டீஸ்வரி வந்து சிவனாண்டி வீட்டுல சந்திரகலா பொங்கல் வைக்கிறத பார்த்து பயங்கரமா கோவப்பட்டு அவங்கள பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. இதோட நேற்று எபிசோடு முடிஞ்சுது. ஆனா அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்க சந்திரகலா. அதாவது அக்கா என்ன பார்த்து நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டியக்கா, என்னைக்காவது நான் உனக்கு துரோகம் நினைப்பனாக்கா? இவங்க என்ன மிரட்டுனாங்க, மிரட்டிட்டு நீ மட்டும் இங்க வரலனா உன்னை ஏதாவது பண்ணிடுவேன்னு என்கிட்ட சொன்னாங்கக்கா, அதுக்கு பயந்துட்டு தான்க்கா நான் இங்க வந்தேன். ஆனா நீ என்ன போய் இப்படி தப்பா நினைச்சிட்டியக்கா அப்படின்னு பாச போராட்டம் அப்படின்னு நடத்துறாங்க. இந்த பேச்செல்லாம் கேட்ட சாமுண்டீஸ்வரி அப்படியே மாறிடுறாங்க. அந்த கோபம் எல்லாம் அப்படியே தணிஞ்சு போய், சந்திரா இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லி இருந்தினா இதுக்கு வேறு வழி நான் பார்த்துருப்பேன், இவங்களுக்காகலாம் பயந்துக்கிட்டு நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லை சந்திரா, நீ என்கிட்ட இதை சொல்லியிருக்கலாமே, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா நீ என்னை இப்படி நினைச்சது உண்மையிலேயே எனக்கு வருத்தமா இருக்குக்கா அப்படின்னு திரும்பவும் சந்திரா நாடகம் ஆடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி, எல்லாரும் சொல்லியும் நான் தப்பா நினைச்சிட்டேன், அதுவும் தூரத்துல இருந்து நான் பொங்கல் வைக்கிறத பார்த்தோன்னே எனக்கு தாங்கிக்கவே இல்லை சந்திரா, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன், என் தங்கச்சியை பத்தி நானே தப்பா நினைச்சிடக்கூடாது, அதுக்கு என்னை மன்னிச்சுட்டு வா நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரி அவங்க வண்டியில ஏறும்போது காளியம்மா ஏ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை நிறுத்தி, என்ன எப்படியாவது மாட்டி விட்டுடலாம் அப்படின்னு நீ பிளான் பண்ணியா, பாத்தியா என் மருமக எல்லாத்தையும் எப்படி தடுபுடி பொடி ஆக்கிட்டானே, எல்லாம் எங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னையும் ரேவதியும் இந்த வீட்டை விட்டு பிரிச்சு உங்களையும் பிரிச்சு என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் சொல்றாரு, எத்தனை நாள் தான் இதையே நீங்க செஞ்சிட்டு இப்படியே மறைச்சிட்டு இருப்பீங்கன்னு நானும் பாக்குறேன், உங்களுக்கு ஒரு சவாலு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதையடுத்து வீட்டுக்கு போன உடனே சந்திரகலாக்கு பயங்கரமான ஆத்திரம். இந்த இத்தனை நாளா நமக்கு ஒரே எதிரியா இருந்தது கார்த்திக்கு தான், ஆனா இப்ப இந்த மயில் வாகனமும் கூட சேர்ந்துகிட்டு ஆட்டம் போடுறான், இவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்றாங்க. இதையடுத்து கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே வந்து ஒரு கிராமத்துக்கு கிளம்புறாங்க. அதாவது என்ன பண்றாங்கன்னா, ரேவதியோட தோழி ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி சீர் செய்யலாம் யாருமே இல்லை, அவங்களும் உங்க கல்யாணத்துக்கு நம்மளை பார்க்க வரல, அதனால உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, நம்ம போயிட்டு வரலாமாங்க அப்படின்னு கேட்ட உடனே கண்டிப்பா போயிட்டு வரலாம், ஆனா உங்க அம்மா ஏதாவது பேசுவாங்களே அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே அவங்க தோழியை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க.
இந்த நேரத்துல வந்து மயில்வாகனன் ரோஹிணியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போறாரு. இவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்க அப்படின்ட்டு கண்காணிக்கிறதுக்காக பின்னாடியே சந்திரகலாவும் போறாங்க. அப்ப அவங்க ஹாஸ்பிட்டல்ல ரோஹிணி கர்ப்பமா இருக்கிற விஷயம் இன்னும் சாமுண்டீஸ்வரிக்கு சொல்லலை இல்லையா? ஆனா அந்த விஷயம் வந்து எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஓஹோ இதுதான் விஷயமா, இரு இதை வச்சே உங்க ரெண்டு பேருக்கும் நான் பெரிய குண்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அவங்க ஸ்கேன் எடுத்த ரிப்போர்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து அதை எடுத்துட்டு போய் சந்திரகலா கிட்ட வந்து சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டுறாங்க. அக்கா, இந்த வீட்டுக்கு வாரிசு வந்தா அது வந்து அந்த குடும்பத்தோட சேர்ந்துரும், ரெண்டு குடும்பமும் ஒன்னா ஆகிடும் அப்படின்ட்டு தானக்கா நீ ரோஹிணியை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி கர்ப்பம் ஆகக்கூடாதுன்னு சொன்ன. ஆனா உன் பேச்ச மீறி ரோஹிணி கர்ப்பமாகியிருக்கா, இந்த பாரு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காட்டுறாங்க. காட்டுன உடனே வீட்டுல பெரிய கலவரம் நடக்குது. நான் வந்து ஒரு மோசமான அம்மா அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லாம இருந்தியா? நான் எதுக்காக சொன்னேன்? ஒரு தாய் வந்து கர்ப்பமா இருக்கும்போது, ஒரு மக வந்து கர்ப்பமா இருக்கும்போது எந்த தாய் தான் சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனா நான் சொன்னதுக்கு காரணம் என்ன? அந்த பரமேஸ்வரி குடும்பத்தோட நம்ம குடும்பம் ஒன்னா சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். ஆனா நீ அதிகம் என்கிட்ட மறைச்சிருக்கிற ரோஹிணி, இது என்னால மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா சந்திரகலா என்ன மயில் வாகனம் உனக்கு நான் வச்ச நான் வேட்டு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. உடனே மயில் வாகனம் கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இது எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, வேற யாரு சகல எல்லாத்தையும் சொல்லுவா, நமக்கு இந்த வீட்டில தான் ஒரே ஒரு எதிரி இருக்கிறாளே, அதான் சின்னத்தை, அவ தான் எப்படியோ இந்த விஷயத்தை எல்லாம் மோப்பம் பிடிச்சி அத்தை கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா. இப்ப என்ன பண்றது ஏது பண்றேன்னே தெரியல, வீட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீ எங்க இருக்கிற சகல அப்படின்னு கேட்ட உடனே நான் ஏதோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. அடுத்து என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். நீங்க தொடர்ந்து என்னோட சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் எனக்கு பல சீரியல்களை சொல்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது நான் சொல்றதுல உங்களுக்கு புரியல அப்படின்னா தவறாம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.